Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். கடவுள் மனிதனை சரியான வழியில் நடத்துகின்றான். மனிதனோ தன்னை தவறான வழியில் செலுத்துகின்றான். உயர் இயற்கை அவனுடைய கீழியல்பின் தடுமாற்றங்களை அக்கறையுடன் கவனித்து கொண்டிருக்கிறது. இந்த சிக்கலிலும் முரண்பாட்டிலிருந்தும் நாம் தப்பித்து சுய ஒருமையை அடைய வேண்டும். அந்த நிலையில்தான் தெளிவான அறிவும் தவறில்லாத செய்கையும் சாத்தியம். வாழ்க்கையில் ஒரே பாதுகாப்பு நமது கழித்த காலத்தை சார்ந்த தவறுகளின் விளைவுகளிலிருந்து தப்ப ஒரே வழி இறைவனது சந்நித்தியத்துடன் உணர்வுடன் ஐக்கியத்திற்கு இட்டு செல்லும் அக அபிவிருத்தியை நற்பயனளிக்கும் ஒரே வழிகாட்டி நமது ஜீவனுடையது. உயிர்கள் பால் இரக்கம் இருப்பது நன்று. ஆனால் உனது இரக்கத்திற்கு நீ அடிமையானால் அது நன்றன்று. கடவுளைத் தவிர வேறெதற்கும், அவனுடைய மிக பிரகாசமுள்ள தேவ தூதர்களுக்கும் கூட அடிமையாகாதே, அடிமையாயிராதே. உண்மைகளின்படி வாழ விரும்புவோருக்கு ஒரே வழி உண்டு. இறைவனது சந்நித்தியத்தை உணர்ந்து அதன் இச்சைப்படி மட்டுமே வாழ்தல். தீமையிலிருந்தும் துன்பத்திலிருந்தும் தப்பிக்க எப்பொழுதும் சாந்தியிலும் ஒளியிலும் மகிழ்ச்சியிலும் இருக்க இது ஒன்றே வழி. பேரின்பமே மனிதனுக்கு கடவுள் வைத்திருக்கும் குறிக்கோள். இந்த பரம நன்மையை எல்லா மனிதர்களும் முற்றிலுமாக பகிர்ந்தளிக்கும்படி முதலில் நீ அதை பெறு. தனக்கென்று மட்டுமே ஒருவன் ஒன்றை ஈட்டும் போது அவன் அதை ஸ்வர்க்கம் என்றும் புண்ணியம் என்றும் சொல்லிக் கொண்டாலும் அவன் தவறாகவே ஈட்டுகின்றான். மனிதனுக்கு பேரின்பத்தை பெறும் உரிமை உண்டு. ஏனெனில் அவன் அதற்காகவே படைக்கப்பட்டுள்ளான். ஆனால் எந்த தன்னல இயக்கமும் இந்த பேரின்பத்திற்கு நேர் எதிராகும். ஆகவே நீ அதை உனக்காக மட்டுமே நாடினால் அதை உன்பால் இழுப்பதற்கு பதில் அதை உன்னிடமிருந்து துரத்தவே செய்வாய். உன்னை மறந்துவிடும். உன்னை கொடுக்கும் போது அதாவது உன்னை கொடுக்கும் போது பதிலுக்கு எதையும் வேண்டாத போது அந்த பேரின்பம் எல்லோர் மீதும் ஒளி வீசும்படி அதோடு நீ கலந்து விடும்போது நீ நீங்காத சாந்தியும் மகிழ்ச்சியும் பெறுவாய். தன்னை மறப்பதற்கு தன்னை கொடுப்பதற்கும் உள்ள வேறுபாடு. தன்னை மறத்தல் சிறிதேனும் அகங்காரம் இல்லாதன் விளைவாக வரும் ஒரு செயலற்ற நிலையாக மட்டும் இருக்கலாம். தன்னை கொடுத்தல் அது இறைவனை நோக்கியதாக இருக்கும்போதே அது முழு மதிப்புடையதாகின்றது. செயலாற்றல் கொண்ட இயக்கம் மிக தூய நிலையிலும் மிக உயர்ந்த வடிவிலும் உள்ள அன்பு அதில் அடங்கும். இறைவனுக்கு தன்னை முழுமையாக கொடுத்தலே இருக்கையின் உண்மையான நோக்கமாகும். எனது அறியாமையில் சினத்தை தகை சான்றதாகவும் பழி வாங்குவதை பெருமிதம் உடையதாகவும் கருதி இருந்தேன். ஆனால் இப்பொழுது இப்பொழுது வெண் சினம் கொண்ட கவனிக்கும் போது மிக நேர்த்தியான ஒரு குழந்தை மிக நயமான சினம் கொள்வதை காண்கின்றேன். அது எனக்கு வேடிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. ஆற்றல் தகை சான்றதே. அது சினத்தை வென்று விட்டபோது அழிவு பெருமிதம் உடையதே. ஆனால் அது பழிக்கு பழி வாங்கும் எண்ணத்திலிருந்து தோன்றும் பொழுது அது இழிந்ததாகிறது. இவற்றையெல்லாம் விட்டுவிடு. அவை கீழ்ப்படியில் உள்ள மனிதர்களை சார்ந்தவை. சினமும் பழிக்கும் பழி வாங்கும் குணமும் கீழ்ப்படியிலுள்ள மனிதர்களை நேற்றைய மனிதர்களை சார்ந்தவை, நாளைய மனிதர்களை சார்ந்தவை அல்ல. இந்த பதிவு நம் சிந்தனைகளும் சூத்திரங்களும் ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து நாம் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளது? கோபம் படக்கூடாது. சினம் வந்து ஒரு மனிதரை அழித்துவிடும். பெரிய வசதி வருது, அந்த சந்தோஷம் ரொம்ப சந்தோஷமாக ஒருத்தர் மட்டும் அனுபவிக்கிறாங்க. அது வந்து பேரின்பமாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து தவறான வழியில் அந்த பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. அந்த மாதிரி செய்யாமல் இருக்கணும். அது மட்டும் இல்லை, பேரின்பம்ன்றது அனைவருக்குமே அனைவருக்குமே அந்த ஒளி கிடைக்க நாம் செய்வது தான் பேரின்பம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. சினம் வந்து ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குழந்தை வந்து அவங்க வெகுளியாக, அவங்க சினம்னா கோபம்னா என்னன்னு கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனால் கோபப்படும். அதை பார்க்க நம்ம வந்து சிரிப்போம், ஐயோ இந்த குழந்தை எப்படி பண்ணுறாங்க பாருங்கன்ட்டு. அதே பெரியவர்களாயிட்டு அவங்க சினம் கொண்டு பழிக்கு பழி வாங்குகிற எண்ணம் கொண்டு வரும்போது அது வந்து வாழ்க்கைக்கு உதவாத ஒன்று. எப்பவுமே சினமும் கோபமும் நம்மிடம் இருக்கக்கூடாது. அனைவரிடத்துக்கும் நம்ம வந்து உதவி செய்ய வேண்டும். நமக்கு கிடைக்கிறதை எல்லோருக்கும் கிடைக்க செய்ய வேண்டும்.
பேரின்பம் தன்னல இயக்கமும். இந்த பேரின்பத்திற்கு நேர் எதிரானது தன் தான் மட்டுமே எல்லாம் வச்சுக்கிறது, தான் மட்டுமே தனக்கு தான் என்ற அந்த அகம்பாவம் இருக்கக்கூடாது. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட பதிவுகள் எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு உகந்ததாக இருக்கும். நம்ம அதை கேட்கும் போதும் அதை படிக்கும் போதும் நமக்கு மனமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட். நன்றி. ஒரு அன்பர் வந்து அவங்க ஊரில் தியான மையம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. அவங்க ஊர் வந்து தேவக்கோட்டை. அங்கே வந்து தியான மையம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நான் விசாரித்து சொல்கிறேன். அன்பர்கள் யாருக்காவது அங்கே தியான மையம் இருந்தால் அதை வந்து நீங்கள் தார பதிவிடுங்க, அவங்களுக்கு பயன்படும். தியான மையம் இல்லாத ஊர்கள் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் இருந்தே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வீட்டில் இருந்தும் வழிபடலாங்க. நமக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம். எங்கே வழிபட்டாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிறைந்து இருக்காங்க. நம்பிக்கையும் உண்மையான பிரார்த்தனைக்கும் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.